ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். புதன்கிழமை காலையில் நீங்கள் சுகமாய் இருப்பீர்களாக. மன ரம்யமாயிருக்க என் தேவனாகிய கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. மனரம்யத்தை போல நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணக்கூடிய காரியம் ஒன்றுமே கிடையாது. அந்த மனரம்யம் எப்படி வரும் என்று ஏற்கனவே வேதத்தில் நாம் வாசித்திருக்கிறோம். வாழ்ந்திருக்கும் எனக்கு தெரியும், தாழ்ந்திருக்கும் தெரியும். எந்த சூழலிலும் மனரம்யமாக இருக்க நான் கற்றுக்கொண்டேன். இதை இந்த நாளிலே தேவனாகிய கர்த்தர் நமக்கு செய்வாராக. 59ஆம் சங்கீதத்தினுடைய முதல் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறான், என் தேவனே, என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும், என் மேல் எழும்புகிறவர்களுக்கு என்னை விலக்கி உயர்ந்த அடைக்கலத்திலே என்னை வையும். இது தாவீதினுடைய விண்ணப்பம். என்னவென்று கேட்டால், என் சத்துருக்கள் என்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு நான் தப்பு வைக்கப்பட வேண்டும். ஆகையினால் அவன் சொல்கிறான், சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும், என் மேல் எழும்புகிறவர்களுக்கு என்னை விலக்கி என்னை உயர்ந்த அடைக்கலத்திலே வையும். நான் உயர்ந்த அடைக்கலத்தில் இருந்தால் யாரும் என்னை ஒன்றும் செய்ய முடியாது, என் சத்துருக்கள் என்னை மேற்கொள்ள முடியாது. ஆகையினால் அப்படி செய்யும் ஆண்டவரே என்று அவன் ஆண்டவரை நோக்கி ஒரு விண்ணப்பத்தை வைத்தான். அந்த விண்ணப்பம் கேட்கப்பட்டதா என்று பார்த்தால் 16ஆம் வசனத்தில் இவ்விதமாய் சொல்லியிருக்கிறது, நானோ உம்முடைய வல்லமை பாடி காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழ்வேன். எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமும் ஆனீர். அதாவது அவன் தேவனிடத்தில் எதை கேட்டானோ அதை அவன் கர்த்தரிடத்திலே பெற்றுக்கொண்டான். அதை பெற்றுக்கொண்டதை குறித்து அவன் என்ன சொல்கிறான்? நானோ உமது வல்லமை பாடுவேன், காலையிலே உம்முடைய கிருபை மகிழ்ச்சியோடு புகழ்வேன். காரணம் என்ன தெரியுமா? எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமானீர், நீர் எனக்கு உயர்ந்த அடைக்கலமானீர். நம்முடைய நெருக்க வேளைகளிலே நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நோக்கி நாம் முறையிட்டால் அவர் நமக்கு உடனடியாக பதிலளித்து நமக்கு ஒத்தாசை அளித்து நம்மை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார். நாம் எதை கேட்கிறோமோ அதை அவர் நமக்கு செய்து தருவார். தேவனுடைய வசனத்தில் அவ்விதமாய் தான் சொல்லியிருக்கிறது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் வேண்டிக் கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். இப்போ நாம் வேண்டிக் கொள்ளுகிறதை தேவன் நமக்கு செய்ய வேண்டுமானால் அவரிடத்தில் நாம் விண்ணப்பம் பண்ண வேண்டும். தைரியமாய் அவருடைய சன்னிதானத்தில் வர வேண்டும். வேதத்தில் சொல்லியிருக்கிறது, தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேர கடவோம். அப்போ கிருபாசனத்தை அடைந்து அந்த கிருபாசனத்தை பிடித்து கொண்டோமானால் விடாப்பிடியாய் பிடித்து கொண்டோமானால் கர்த்தர் நம்முடைய விண்ணப்பங்களுக்கு பதில் அளிப்பார். கர்த்தருடைய வசனம் இன்னொரு இடத்துல சொல்லியிருக்கிறது, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு அருளுவேன், நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை நான் உனக்கு வெளிப்படுத்துவேன், விவரிப்பேன். அப்படிப்பட்ட தேவன் இந்த காலையில் உங்களோடும் என்னோடும் இருக்கின்றபடினாலே நாம் சொல்லுவோம், ஆண்டவரே, என் சத்துருக்களுக்கு முன்பாக என்னை தப்புவியும், என் மேல் எழும்புகிறவர்களுக்கு என்னை விலக்கி என்னை உயர்ந்த அடைக்கலத்திலே வையும். ஏனென்று கேட்டால் அவர்கள் என் பிராணனுக்கு பதிவிருக்கிறார்கள். என்னிடத்தில் மீறுதலும் பாவம் இல்லாதிருந்தும் பலவான்கள் எனக்கு விரோதமாக கூட்டம் கூடுகிறார்கள். அவனுடைய சாட்சி என்ன தெரியுமா? என்னிடத்துல மீறுதலும் பாவமும் இல்லாதிருந்தும். அப்போ தைரியமாய் நம் கர்த்தரிடம் சேர முடியும் அல்லவா? அப்படி இந்த காலை வேளையில கர்த்தரிடத்தில் சேர்ந்து நானோ உம்முடைய வல்லமையை பாடி காலையில உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழ்வேன். காரணம் என்ன தெரியுமா? எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே தேவனாய் கர்த்தாவே நீர் எனக்கு தஞ்சமும் என் உயர்ந்த அடைக்கலமும் ஆனீர். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு இந்த காலை வேளையிலே அனுபவமாய் தீர தேவன் உதவி செய்வாராக. பரிசுத்த பிதாவே, தந்த நல்வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் மனுஷர்கள், எங்களுக்கு எப்பொழுது நெருக்கங்கள் உண்டு, எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற காரியங்கள் உண்டு. அவைகளின் நடுவில் நாங்கள் உம்மை நோக்கி விண்ணப்பங்களை ஏறெடுக்கும் போது நீர் எங்களுக்கு நாங்கள் எதை கேட்கிறோமோ அதை தந்து எங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறீர். இந்த அனுபவத்தோடு இந்த நாளிலே காண, அது எங்கள் சாட்சியாய் மாற, அதை மற்றவர்கள் கண்டு உம்மிடத்தில் திரும்ப கர்த்தர் உதவி செய்வீராக. துதி கனமெல்லாம் உமக்கே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்கள். நானோ மற்றவர்களை பற்றி கவலை இல்லை, நானோ உமது வல்லமையை பாடுவேன், காலையில் உம்முடைய கிருபை புகழ்வேன். காரணம், எனக்கு நெருக்கம் உண்டான காலத்தில் நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமான. God bless you abundantly this morning, again and again and again and again. Amen.